சொல்ல போனா இவங்க லெஸ்பியனா இருக்காங்களா அப்படிலாம் ஒதுக்கி பார்ப்பாங்க.
ம் ம்.
எனக்கு இவளுக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்காக ரொம்ப பேர்கிட்ட நான் கேட்டேன் ஓன் வாய்ஸ். ஆனா எங்க அண்ணன் ஃபர்ஸ்ட் அனுப்புனாங்க, மத்தவங்க யாருமே எங்களை மதிச்சு கூட அனுப்பல. கேட்டா அவங்க ஏதோ எங்களோட பெரியவங்கன்னு நினைச்சிட்டு எங்களை ஒரு மாதிரி கஷ்டப்படுத்திட்டாங்க.
ஆமா, யாரை விட.
எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கிஃப்ட். அதுவும் எனக்கு வந்து மெயினா வந்து பிடிச்சது என்னன்னா பிள்ளையார் தான். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா பிள்ளையார் தான் நிறைய வச்சிருப்பேன்.
ம்.
ஸோ அண்ணனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனா வந்து நிறைய பேர் வந்து எதுக்கு நீங்க எப்படி வீடியோ எடுக்கிறீங்க அப்படி எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு மாதிரி பேசுவாங்க. பட் ஆனா அண்ணன் வந்து என்ன சொல்லுவான்னா சப்போர்ட் பண்ணிட்டு எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எப்படி சொல்றது, இந்த
இல்ல இல்ல, வேணாம் வேணாம், அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல வேணாம், சொல்ல வேணாம், அதெல்லாம் ஒண்ணும்.
பட் அதுக்கெல்லாம் சொல்ல வேணாம், ஃப்ரீயா இரு, ஃப்ரீயா இரு.
சரி, ஓகே.
அதெல்லாம் இல்ல, நாங்க வந்து இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னீங்கன்னா வந்து எனக்கு சின்ன சின்ன ஹெல்ப்பா இருந்தாலும் நிறைய பேர் சொன்னது கிடையாது.
நம்ம வந்து
ஸோ வந்து நான் இந்த இடத்துல ஒரு இன்கம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் இவர்தான். உண்மையா நான் வந்து அப்படியே சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் அப்படின்னா எனக்கு சொல்றது யாரும் கிடையாது, இவர் அப்படி கிடையாது, எனக்கு டக்குன்னு சொல்லி கொடுத்துருவாரு.
எங்க போனாலுமே எப்படி சொல்றது, ஒரு ஃபேமிலியா மதிச்சு எங்களை கூட்டிட்டு போவாரு. சின்ன பிள்ளைங்கள மாதிரி பாசம் காட்டி வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க போனாலும் கூடயே வச்சு பார்த்துப்பாரு. இந்த தங்கச்சிங்களா இருந்தா எப்படி, உங்களுமே ஒரு அண்ணன் இருந்தா கூட இப்படி பாத்துக்கவே மாட்டாங்க. வீடியோ பார்க்கலாம் கிடையாது. ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இவ்வளோ எப்படி சொல்றது,
சரி, ஓகே, போதும் போதும்.
இது என்ன இவ்வளோ போகுது?
அதான் ஹாப்பியா
இந்த
இன்னைக்கு வேற மாதிரி,
சந்தோஷமா இருக்கணும். வாங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி சாப்பிடுங்க.
மாதிரி எப்படி சொல்றது,
வேற மாதிரி. அப்ப பிரியாணி
சரி வீடு
இங்கெல்லாம் வருவாங்களா நான் எதிர்பார்க்க கூட இல்லை. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தவங்க என்ன இந்த இப்படி இருக்காங்க, இவங்களெல்லாம் பார்க்க வருவாங்களா,
எதுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி இல்ல, நான் மூஞ்சிக்கு நேராவே சொல்லிட்டேன்.
ஏன் என்ன எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா தான் இருக்கீங்க. எவ்வளவு ஃபேன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்க?
இவங்க என்ன ஓப்பனா சொல்ல போனா இவங்க என்ன லெஸ்பியனா இருக்காங்களா அப்படிலாம் ஒதுக்கி பார்ப்பாங்க.
ம் ம். அட தங்கப்புல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஐயோ இன்னைக்கு வேற மாதிரி இருக்கணும்.
வாங்க, நீங்க கட் பண்ணுங்க, நீங்க வாங்க, நம்ம போயிட்டு பிரியாணி சாப்பிட்டு கேக் கட் பண்ணி ஃபுல்லா ஃபன் பண்ண போறோம்.
ஓகே,
சரி, வீடு எதுக்கு வந்து
ஓகேவா?
அது காக்கா கொடுக்குது.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க.
ஏன்னாக்கா
தங்கம் ஒண்ணும் இல்ல, ஃப்ரீயா விடுங்க.
ரொம்ப அழுகுது.
எனக்கு இவளுக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்காக ரொம்ப பேர்கிட்ட நான் கேட்டேன் ஓன் வாய்ஸ்.
ஐயோ,
ஆனா எங்க அண்ணன் ஃபர்ஸ்ட் அனுப்புனாங்க, மத்தவங்க யாருமே எங்களை மதிச்சு கூட அனுப்பல. கேட்டா அவங்க ஏதோ எங்களோட பெரியவங்கன்னு நினைச்சிட்டு எங்களை ஒரு மாதிரி கஷ்டப்படுத்திட்டாங்க.
நம்ம யாரை விட யாரும் பெரியவங்க, திறமை எங்க இருக்கோ அவங்கதான் பெரியவங்க.
ஆனா வந்து ஒரு மாதிரி ஓன் வாய்ஸ் அவளுக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்ப பேர்கிட்ட கேட்டேன்.
ஓகேவா?
அவங்கதான் பெரியவங்கன்ற மாதிரி இவளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க, எங்களுக்கு ஓன் வாய்ஸே கொடுக்கல. அப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த உலகத்துல என்னன்னா பணம் தான், பாசம்லாம் எதுவும் கிடையாது போல. யாரும் உங்களுக்கு வீடியோ பண்ணி கொடுத்துருக்காங்க, நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு எங்களை ரொம்ப கஷ்டப்படு. ஆனா எங்க அண்ணன் கேட்டவொடனே நான் பண்றேன்டா, எப்ப வேணும்னு கூட எதுக்கு வேணும்னு கூட கேட்கல, அன்னைக்கே எங்களுக்கு அனுப்பி விட்டாரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி. ஆனா என்னால இப்போ நான் யாரு ஓன் வாய்ஸ் வீடியோ போட்டு காட்டுறதுன்னு கூட தெரியல, அப்படின்னு விட்டுட்டேன்.
சரி, ஓகே ஓகே, போதும்.
சரி, இன்னைக்கு வேற மாதிரி இதுவா.
ஓகே ரெடி. இப்போ வந்து குட்டி ஏஞ்சலுக்கு வந்து ஹாப்பியான நாளே இன்னைக்கு வந்து நம்ம.
ஓகே, இந்தாங்க, இன்னொரு இது குட்டியா வச்சுக்கோங்க.
ஆமா வந்தாங்க.
குட்டியா இல்ல, குட்டியா
Thank you.
ஆனா வாழ்க்கையிலே கேக் கட் பண்றதுக்கு முன்னாடி கிஃப்ட் கொடுத்த ஒரே ஆள் நம்ம ரெண்டு பேர் தான்.
நீங்க தான்.
அது
சோ ரொம்ப
சரி ஓகே, இப்போ வந்து கேக் கட்டிங் வந்து பண்ண போறோம். பண்ணிட்டு வந்து நம்ம சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போறோம்.
சூப்பரா இருக்கு.
ஒரு டான்ஸோட முடிக்க போறோம்.
கடைசி வரைக்கும் எந்த
ஓகே, ஆமா
ரொம்ப நேரம் உட்கார்ந்து
சப்போர்ட்டுக்கும் எப்பயுமே எங்க கூட இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நாங்க
நீங்களே கழுத்தை பூச்சி வெளியே தரலாம், நாங்க போக மாட்டோம்.
சொல்லுங்க.
சரி ஓகே, நம்ம வந்து கேக் கட்டிங் போயிடலாமா?
ஓகே, வேண்டாமா?